ஏங்க இந்த சமூக நீதி பற்றி செய்து யாராவது பேசினா அந்த கடும்போம் என்ன சமூக நீதி பெத்தம்மா கஷ்டப்பட்டு அவன் கடுக்க நாலு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த பிள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர பிள்ளையை கண்டவன் தூக்கிட்டு போறதா உங்களுக்கு புரட்சி காதல் அது இதுதான் சமூக நீதியான காதல் அது சமூக நீதிங்கிறது என்னது முதல் சமூக நீதியை தவறு எப்படி தவறுங்கிறீங்க ஒரு செல்போன் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க கார் காணாமல் போச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க உங்கள் செருப்பு காணாமல் போச்சுன்னா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கல்ல பெத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றாங்கன்னா அந்த பிள்ளை காணாமல் போகுது அந்த பிள்ளை ஒருத்தர் தூக்கிட்டு போனா அதுக்கு என்னங்க பாதுகாப்பு நீங்களாம் ஒரு நாலு பேர் போய் கையெழுத்து போட்டால் அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா அப்போ பெத்தவங்களுடைய நில பெத்தவங்களுடைய வலி அவங்களுடைய கண்ணீர் என்ன என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவங்க மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துடைய குடும்பத்தோட வழி தெரியாது இங்க எல்லாமே என்னன்னா சாதிய பிரிவினை உருவாக்கணும் மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணும்ன்ற எண்ணத்துலதான் இதெல்லாம் நடக்குதே தவிர மீது எந்த சமூக நிதியும் இங்க கிடையாது பெத்தவங்க இது நிறு இது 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 நிறுத்தப்படணும்னா என்னுடைய உண்மையான ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுங்களா தயவு செய்து பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை போன்ற நாட காதல் நடக்கவே நடக்காது எங்கேயுமே நடக்காது ஆணவ கொலை நடக்காது அடிதடி நடக்காது கலாட்டா நடக்காது சமூக பிரச்சனையும் நடக்காது இதுதான் இடஒதுக்கீடு இருக்கும்போதே தெரியலையா இடஒதுக்கீடு இருக்கு மட்டும் சாதி தேவைப்படுது இல்லை உங்களுக்கு அப்புறம் என்ன சமூக நீதி பிரச்சனை பத்தி பேசுறீங்க நான் சாதிங்கிறதே உலகத்துல உயர்ந்த சாதியை பெத்தவங்க தாங்க நம்ம அம்மா தானங்க உயர்ந்த சாதி நான் சொல்றது பெத்தவங்க பெத்தவங்கன்னு சொல்றேன் அதுல எந்த சாதியா இருந்தா என்ன எந்த சாதியா தெரியலங்க அது எப்படி நீங்க சமூக நீதி வழியில சொல்லிட்டு போயிட்டீங்க அந்த சமூக நீதி வந்து பெத்தவங்களுக்கும் சேருமா இல்லையா ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போய் நீங்க கடத்தி வைக்கிறீங்க ஏன் அவங்க அம்மா அப்பாட்டு ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி சேர்த்து வைக்கலாமே நீங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கலாமே ஏன் அவங்கள எதிர்த்து தான் நீங்க திருடுத்தனமா கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு குரூப் அங்கங்க ஆபீஸ் போட்டுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு என்ன இதுதான் சமூக நீதி அது பெத்த உண்மை உங்களையும் ஒரு அம்மா தானப்பா பெத்தா இல்ல இருந்து நேரம் கூச்சு வந்தீங்கன்னா என்ன அதுதான் அதுதான் சோ இந்த மாதிரியான விழிப்புணர்வு வரணுங்க அடுத்த நாளைய சமுதாயம் பாதுகாக்கப்படணும் சோ இதெல்லாம் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி படங்கள் நான் எடுத்திருக்கிறேன் இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் பாருங்க நானும் இப்ப சமூக வலைத்தளங்களை நிறைய பாத்துக்கிட்டே வரேன் நான் வந்து ஒரு நூறு படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாம் தெரியும் நான் எத்தனையோ வேஷங்கள் பண்ணியிருக்கேன் நான் ஒரு பெரிய என்ன வந்து இப்ப என்ன சமீபகாலமா இப்ப என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா கவுண்டம்பாளையம்னு ஒரு பேர் வச்சுட்டேன் அது ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு எல்லாம் இல்லையா கவுண்டம்பாளையங்கிறது அது பேரா கவுண்டம்பாளையங்கிறது இங்க இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இங்க ஒரு நூறு ஊர் இருக்கு கவுண்டம்பாளையம் கவுண்டாம்பாளையம்னு கொங்கு பகுதியில் வாழ்றவங்க தெரியும் கவுண்டபாளையம் ஒரு ஊர்னு தெரியும் சோ அதே நேரத்துல என்னை போன்ற ஆட்களை நாடக காதல்னு நான் சொல்லும் பொழுது மட்டும் என்ன சாதி வரின்னா பாக்குறீங்க நாடக காதல்னு சொல்லும்போது ஓ இவன் சாதி வரியன் ஒரு சாதி வரிக்காக படம் எடுக்கிறான் அப்படின்னு நான் என்ன சொல்றேன் இந்த நாடக காதல் வந்து ஒரு சாதிக்கு நடக்கிறது இல்லை உலகம் முழுக்க எல்லா சாதிக்கும் உருவாகிறது எல்லா மக்களுக்கும் உருவாகும் பெத்தவங்களுடைய கண்ணீரை பத்தி தான் நான் நாடக காதல் நாடக காதல்னு சொல்றேன் பெத்தவங்களை எதிர்த்து பெத்தவங்களுக்கு பிடிக்காம தூக்கிட்டு போறதுதான் தவறான செயல்னு சொல்ல வர்றேன் அப்படிப்பட்ட என்ன நீங்க திரும்பவும் ஒரு நாடக காதலை எதுக்குறதால என்ன ஒரு சாதி வரின்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றேன் ஆமா நான் சாதி வரியம் தான் சொல்லிக்கலாம் தப்பு கிடையாது அது பெற்றவங்களுக்கு தெரியும் பேரண்ட்ஸ்க்கு தெரியும் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்